காமராஜ் நகர் தொகுதியில் ஜான்குமார் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் வளாகத்தில் அமைந்துள்ள அன்னதான கூடத்தில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் ஆசிருடன் தினந்தோறும் 500 நபர்களுக்கு சமபந்தி விருந்து அன்னதானம் வழங்கி வருகின்றார். சைவ உணவு உண்பவர்களுக்கு தனியாகவும் அசைவ சாப்பாடு உண்ணும் நபர்களுக்கு தனியாகவும் மகளிர்க்கென தனி பிரிவு பந்தி பரிமாறப்படுகின்றது. தினம்தோறும் 12 மணி முதல் 2 மணி வரை உணவு வழங்கப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் முதலியார்பேட்டை தொகுதியில் மருத்துவ குணம் நிறைந்த நெய் மணக்க சாம்பார் சாதம் வழங்கப்படுகின்றது. தற்பொழுது 700 முதல் 1000 பேர் உணவு அருந்தும் காரணத்தினால் நாளுக்கு நாள் அன்னதானம் உண்ணும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. மற்ற தொகுதிகளிலும் உணவு வழங்க ஏற்பாடு செய்வதாக கூறி வருகின்றார். பசித்தவர்கள் வாருங்கள், உணவருந்தி செல்லுங்கள் என்று அன்போடு ஒலிபெருக்கில் அழைத்து உணவு பரிமாறுகிறார். இவரது துணைவியார் லதா ஜான்குமார் தினம்தோறும் சமையல் கலைஞர்களுடன் இணைந்து உணவு தயாரித்து இன்முகத்துடன் அனைவருக்கும் பரிமாறுகின்றார். இப்பொழுது சைவ பிரியர்களுக்கு சாம்பார், மோர் குழம்பு, காரக்குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை மற்றும் அசைவ பிரியர்களுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல் ஒரு நாளைக்கும், கோழி குழம்பு, கோழி வறுவல், தலைவாழை இலை போட்டு சமப்பந்தி விருந்து அளிப்பது பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. கொடைவள்ளல் சார்லஸ் மார்ட்டினின் ஒட்டுமொத்த நன்கொடையால் மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழும் ஜான்குமார் எம்எல்ஏ பல்வேறு வேலைகளுக்கிடையில் சமையல் கலைஞர்களுடன் கூட இருந்து காலை 4 மணி முதல் 11 மணிக்குள் அனைத்து உணவுகளையும் ருசி பார்த்து சமைத்து வழங்கி வருகின்றார். மற்ற நண்பர்கள் அவரை ஏளனம் செய்வது போல் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரா அல்லது சமையல்காரரா என்று கேள்வி எழுப்புகின்றனர். அதற்கு அவர், என் கடன் பணி செய்து கடப்பதே, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை என் இதய தெய்வம் மார்ட்டின் அவர்கள் கருணை உள்ளத்தால் அவரது மகன் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் செய்து வருகின்றார். என் மக்களுக்கு உதவும் வகையில் நான் பணிபுரிந்து வருகின்றேன். பசித்தோர்களுக்கு உணவு வழங்குவது புண்ணிய செயல். அதை செய்வது என்னால் ஆன உதவிகளை செய்து வருவேன் என்று கூறினார்.